KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். ஓகேயா? இன்றைக்கி வந்து நிறைய கிருஷ்ண கதைகள் ப்ளஸ் வேறு ஏதாவது டைம் இன்னும் இருந்ததுன்னா வேறு ஏதாவது கதை கூட. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு உத்தரவு வரும். உத்தரவுங்கிறது எப்படின்னா, இப்போ வந்து நம்ம ரொம்ப பகவானை நோக்கி பக்கத்தில் போகும்பொழுது நமக்கு சில விஷயங்கள் வந்து தெரிய வரும். ஒன்று, கடவுள் கனவுல வந்து சொல்வார். இல்லை யாராவது அடிக்கடி நமக்கு திரும்ப திரும்ப அதை சொல்லுவாங்க. ஏன் அவங்க நமக்கு ரிப்பீட்டடாக அதை சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசித்தோன்னா, நம்ம ஏதோ செய்யணும், அதுக்காக தான் அவங்க இந்த அறிகுறியை அடிக்கடி நமக்கு எடுத்து சொல்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி எனக்கு சமீப காலமாக நிறைய நான் வந்து யூடியூப் சேனல் பார்த்துட்ருக்கேன், உடனே ரிஷிகேஷ் வரும். சரி, ஒரு ஃபோனில் ஏதோ ஒன்று பார்த்துட்ருக்கேன், ரிஷிகேஷ் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று வரும். சரி, இந்த பகவத் தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு இஸ்கானுடைய ஒரு புக்கு. இவங்க வந்து எவ்ரி மந்த்லி இந்த புக்கு போடுவாங்க. ஸோ அந்த புக்கை ஓப்பன் பண்ணால் அதே ரிஷிகேஷை பற்றி வரும். கடைசியில் நான் அதையே நினச்சிட்டு படுக்க ஒரு மூதாட்டி என் கனவுல வந்து, நீ கண்டிப்பாக ரிஷிகேஷ் போகணும், ஒரு 20 நாளாவது நீ அங்கே இருந்து நீ தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்ல ஒரு பழுத்த சுமங்கலி. ஸோ எனக்கு அது வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ இது கடவுளுடைய கால்னு நான் நினைக்கிறேன். என் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அதுக்கப்புறங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் எப்போவுமே நிறைய ரிஷிகேஷ் போயிருக்கேன், அதெல்லாமே ஒரு வாரம். ஆனால் இந்த தடவை வந்து 20 நாள் போகிறதுக்கான உத்தரவு வந்திருக்கு. So I'm going. So Krishna கதைக்கு வருவோம். கருடருக்கு எப்போவுமே சிட்டுக்குருவிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய கதைகள் அவரையும் சிட்டுக்குருவியும் இணைச்சு நிறைய இருக்குது இதிகாசத்தில். அதில் வந்து ஒரு கதை என்னென்னா, ஒரு முறை பகவான் விஷ்ணு பரமேஸ்வரனை பார்க்கறதுக்காக கைலாயத்துக்கு வரார். ஸோ கருடர் தான் அவரை கூட்டிகிட்டு வரார். இப்போ மகாவிஷ்ணு வந்து நீங்கள் வெயிட் பண்ண, நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கருடரை வெளியில் விட்டுட்டு அவர் உள்ளே போகிறார். ஸோ அங்கேயும் வந்து நிதி மந்திரி, முதல் மந்திரி, பிரசிடென்ட், கவர்னர்லாம் அங்கேயே இருக்கு இல்லையா? ஸோ ஏதோ ஒரு முக்கியமான ஆலோசனைக்காக அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. அப்போ அங்கே ஒரு அழகான சிட்டுக்குருவி பறந்து வந்து உட்காருது. கருடருக்கு ஒரே ஆச்சரியம். கைலாய மலை வந்து எவ்வளோ ஒரு குளிர், இந்த குளிரில் இந்த குட்டி சிட்டுக்குருவி இங்கே வந்திருக்கே, இது பாவம் இங்கே என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்க்கும்போது அவசர அவசரமாக யமதர்மராஜா வரார். ரொம்ப வேகமாக வரார். வந்தவர் வந்து அப்படியே இந்த சிட்டுக்குருவியை பார்த்து சிட்டுக்குருவியை பார்க்குறாரு, சுற்றி பார்க்குறாரு, மறுபடியும் சிட்டுக்குருவியை பார்க்குறாரு, அப்படியே ஸ்லோவாக பார்த்துக்கிட்டே உள்ளே போகிறார்.
உள்ளே போனோடனே கருடனுக்கு கொஞ்சம் மனசு கலக்கமாகுது. ஏன் இந்த யம தர்மராஜா இந்த சிட்டுக்குருவி மேலே இவ்வளோ கண்ணு வச்சு பார்த்துட்டு போகிறாரு, அப்போ இதுக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு அவருக்கு புரியுது. உடனே என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய பலத்தினால அந்த சிட்டுக்குருவியை அப்படியே கவ்விக்கிட்டு பல ஆயிரம் மைல்கள் தாண்டி அந்த சிட்டுக்குருவியை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு சர்ன்னு உடனே வந்துடுறார். வந்து இங்கே உட்காந்துருக்கும் போது திரும்பி வந்த யம தர்மராஜா பார்க்குறாரு, சிட்டுக்குருவியை காணோம். கருடரை பார்த்து கேட்குறாரு, கருட பகவானே, இங்கே இருந்ததே சிட்டுக்குருவி, அது என்ன ஆச்சு அப்படின்னு. அதுவா, அதை நான் சொல்கிறேன், நீங்கள் ஏன் அந்த சிட்டுக்குருவியை முதல்ல உத்து பார்த்தீங்க, அதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிறார். யம தர்மராஜா உடனே சொல்கிறார், இல்லை, இந்த சிட்டுக்குருவியை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதோடைய மரணம் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் இருக்குது. ஆனால் இது வந்து சாஸ்திர பிரகாரம் பல மைல்களுக்கு அப்பாரம் போய் தான் சாகணும். எங்கேயோ ரொம்ப தூரம் மலையெல்லாம் தாண்டி போய் ஒரு இடத்துல அதை சாகணும். ஒரு பாம்பு வந்து அதை விழுங்கணும். இவ்வளோ தூரம் அதை எப்படி 10 நிமிஷத்துக்குள்ளே இங்கேருந்து போக முடியும் அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சட்டுன்னு கருடனுக்கு புரிஞ்சு போச்சு. உடனே யமதர்மராஜாவும் கருடனை பார்த்து அப்படியே சிரிக்கிறாரு. என்ன கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், உன் கண்ணு பட்டுடுச்சே, அதுக்கப்புறம் அது உயிருக்கு ஆபத்து இருக்க போகுதுன்னு நினச்சி நான் கொண்டு போய் அதை அங்கே விட்டுட்டு வந்தேன் அப்படிங்கிறார். அப்பா, இது என் கண்ணு படுறதோ உன் கண்ணு படுறதோ இல்லை, இது வந்து விதி, இதை யாராலையுமே மாற்ற முடியாது. இதை யார் எழுதுனா உனக்கு தெரியாதா? உன்னுடைய முதலாளி அந்த மகாவிஷ்ணு தான் எழுதியிருக்காரு. யார் எப்போ பிறக்கணும், யார் எப்போ சாகணுங்கிறது விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜா தாண்டி போகிறாரு. இருந்தாலும் கருடருக்கு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம், அந்த குருவி வந்து இங்கேயே விட்டுருக்கலாமே, நான் தேவையில்லாமல் அதை கொண்டு போய் அங்கே விட்டேனேன்னு சொல்லி மனசஞ்சலத்தோட இந்த கதை முடியுது. இந்த மாதிரி தான் நானும் வாழ்க்கையில் யாருக்காவது ஹெல்ப் பண்ணுறேன், கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் கடைசியில் நானே ப்ராப்ளமில் மாட்டிக்குவேன். இது எனக்கு ஒரு படிப்பினை. சமீபத்தில் KPTVயில் உமான்னு ஒருத்தவங்க நல்ல ஃப்ரெண்டானாங்க. அவங்களும் நம்ம KPTV member தான். ஸோ அவங்களுக்கு என் கதைனா ரொம்ப பிடிக்குமா. ஸோ அவங்களுக்காக ஒரு கதை. ஒரு முறை வந்து ஒரு குருவி ரொம்ப அழகாக வந்து நிறைய 5-6 முட்டையிட்டு வச்சுருக்கு. ரொம்ப அழகான முட்டைகள், கலர் கலராக இருக்குது. மரத்துடைய சின்ன ஒரு பொந்தில் அந்த குருவியோடைய முட்டைகள்லாம் இருக்குது. கடல் அலை பக்கத்தில் வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்குது. இந்த கடல் அலை என்ன பண்ணுதுன்னா, இந்த கடல் ராஜா இந்த சிட்டுக்குருவியை கொஞ்சம் அழ வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அலையை பெருசாக்கி இந்த சிட்டுக்குருவி வெளியில் இரை தேடி போயிருக்கும்போது அந்த முட்டையெல்லாம் அபகரித்து கடலுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுறாரு. சிட்டுக்குருவி வந்து தேடுது தேடுது, அதுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, மரமெல்லாம் ஈரமாக இருக்குது. ஸோ இது கடல் ராஜா பண்ண வேலை தான். கோமா வந்து அந்த கடல் ராஜாட்ட பேசுது, இந்த பார் கடல் ராஜா, நம்ம மம்புக்கே வந்ததில்லை, என் மரியாதை என்னுடைய குட்டி குட்டி முட்டையெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு கேட்குது. கடல் ராஜா சொல்கிறாரு, முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியும், என்னால் என்ன வேணாலும் பண்ண முடியும், என்ன வேணாலும் பண்ணிக்கப்போ, இதை பாரு, நான் அந்த கடல் தண்ணியெல்லாம் உறிஞ்சு வெளியில் எடுத்துருவேன் அப்படின்னோடனே கடல் ராஜா சிரிக்கிறாரு. நீ ஏன் இத்துணூண்டு என் கடல் தண்ணியெல்லாம் நீ வந்து வத்த வச்சிருவியா, பார்க்குறேன் எப்படி பண்ணுறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படிங்கிறார். இது பாவம் விடாமல் டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து அந்த பக்கம் மண்ணில் போடுது, தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து அந்த பக்கம் மண்ணில் போடுது. இது விடாமல் பண்ணுது. இந்த விஷயம் ஊர் பூரா பரவுது.
அதுக்கப்புறம் உலகம் பூரா பரவுது. ஸோ எல்லா லோகத்திலிருந்தும் இதை பார்க்கறதுக்காக எல்லாரும் வந்துடுறாங்க. ஒரு சின்ன சிட்டுக்குருவி அவ்வளோ ஒரு மன உறுதியோட தான் எடுத்த அந்த முடிவுலேருந்து மாறாமல் தண்ணி எடுக்கிறதும் தண்ணியை துப்புறதும் தண்ணி எடுக்கிறதும் தண்ணியை துப்புறதும் விடாமல் பண்ணுது. இது வந்து கருடனுடைய காதுக்கு போகுது. அப்படியா, சின்ன சிட்டுக்குருவி அந்த கடல் ராஜா வந்து ஏமாத்துறானா, அதை சும்மா டபாய்க்கிறானா, இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு கருடன் நேராக வராரு. வந்து இந்த சிட்டுக்குருவி பண்ணுறதை அப்படியே பார்க்குறாரு. பார்த்து என்னம்மா என்ன ஆச்சு அப்படிங்கிறார். நான் ஒரு நல்ல தாய், நான் போட்ட முட்டையெல்லாம் அந்த கடல் ராஜா என் குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு போயிட்டான், என் குழந்தைங்க இனிமேல் பிறந்த நான் அதுங்களை வளர்க்கணும், இது நியாயமாக சொல்லுங்கள் அப்படின்ன உடனே கருடன் சொல்கிறார், நீ கவலைப்படாதுன்னு. கடல் ராஜா, நான் கருடன் வந்திருக்கேன், மரியாதையாக அந்த முட்டையெல்லாம் கொண்டு வந்து கொடு, இல்லை உன்னுடைய மொத்த தண்ணியை நான் உறிஞ்சிருவேன் அப்படின்னு ஒன்றா கடல் ராஜாவுக்கு பயம் வந்துடுது. ஏன்னா கருடன் கிட்ட வந்து அவரால் போட்டி போட முடியாது. கருடன் வந்து கருட பகவானே பேர் வாங்கினவர் இல்லைங்களா? பகவான் அப்படிங்கிற பேர் வந்து ரெண்டே பேருக்கு தான் இருக்குது, இவர் வாங்கினவர். ஸோ அதனால் என்ன பண்ணுறாருன்னா பயந்துக்கிட்டு ஓடி வந்து எல்லா முட்டையும் கொடுத்துட்றாரு. இல்லை இது வந்து சும்மா அதை வம்பிழுக்கலாம், எனக்கு பொழுது போகல அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணேன்னு, ஜாக்கிரதை அந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத அப்படின்னு சொல்லி அவர் திட்டி அனுப்புகிறாரு. அந்த முட்டைகளெல்லாம் பத்திரமா அந்த குருவிக்கு திருப்பி கொடுக்குறாரு. குருவிக்கு ஒரே சந்தோஷம். அவர் கருடர் 3 தடவை சுற்றி சுற்றி வருது, சுற்றி சுற்றி வந்து வந்து அவர் காலை வந்து தொட்டு தொட்டு கும்பிடுது. ஏன்னா அது தாய் இல்லையா. ஸோ இந்த கதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த குருவி வந்து அந்த கடலை வந்து என்னால் உறிஞ்சு துப்ப முடியாதுன்னு அதோடைய ஞானத்தில் தெரிஞ்சாலும் நான் முயற்சி பண்ணுறேன், என் குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன்னு முயற்சி பண்ணுச்சு இல்லையா. That is very very important. நம்ம எல்லாருக்கிட்டேயுமே இந்த வைராக்கியம் வரணும். பக்தி மார்க்கத்தில் எப்படி முன்னேறுறது அப்படின்னு பல பேர் வந்து என்னை மெசேஜில் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன கதை இங்கே. ஒரு தடவை ஒரு பெண்மணி வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறா. ஆனால் அவளுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமே கிடைக்க மாட்டேங்குது. அப்போ ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு மரத்தடியில் வந்து உட்காரும்போது, ஏன்னா ஒரு மரத்தை வந்து நம்ம கடவுள் ரூபமாக நினைக்கிறோம். ஸோ அந்த மரத்தை பார்த்து கேட்குறா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, ஏன் எனக்கு வாழ்க்கையில் வந்து முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மரம் வந்து அவகிட்ட பேசுது. நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லி. ஒரு தடவை என்னென்னா, ஒரு ராஜா என்ன பண்ணுறாரு, தன் 3 பிள்ளைகளுக்கும் 3 விதை கொடுக்குறாரு. யாருடைய மரம் நல்லா வளருதோ அவங்களுக்கு தான் என்னுடைய இந்த ராஜ்ய சபையை நான் உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ராஜாங்கத்தையே கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். அப்போ என்ன ஆகுதுன்னா, மொதல் பையன் நல்ல மணலாக பார்த்து டெஸ்ட் பண்ணி அதை வந்து நடுறாரு. ஆனால் மரம் சரியாகவே வரல. ரெண்டாவது மகன் அந்த விதையை எடுத்துகிட்டு போய் ஆடு மாடு எதுவும் வர முடியாத இடத்துல போய் நடுறாரு. ஆனால் அந்த மரமும் சரியாக வளரல. மூணாவது மகன் வந்து ஒரு விதையை வந்து, இத்தனைக்கு அவன் நட்ட இடம் வந்து ரொம்ப சூப்பர் இடம்னு சொல்ல முடியாது, ஒரு சாதாரண இடம்தான், மண்ணெல்லாம் டெஸ்ட் பண்ணக்கூட இல்லை. ஆனால் விடாமல் டெய்லி போய் காத்தாலையும் சாயங்காலமும் அந்த மரத்துக்கு தேவையான உரத்தை கொடுத்து பாதுகாப்பை கொடுத்து அந்த மரத்தை வந்து வேற ஒரு என்ன சொல்கிறது ஒரு பூச்சி பட்டு வந்துடாமல் பார்த்துக்கிட்டு அதை வந்து ஒரு ஆடோ இல்லை ஒரு மாடோ அதை வந்து தின்னாதபடிக்கு அதுக்கு வேலி போட்டு அதை வந்து தொடர்ந்து பாதுகாத்து அது இன்றைக்கு பெரிய மரமாக வளர்ந்துடுது. ஸோ ராஜா வந்து அவருக்கு அந்த ராஜாங்கத்தை கொடுத்துட்றாரு. கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, மரத்துடைய விதையை நம்ம மண்ணில் வந்து விதைக்கிறது முக்கியம் இல்லை, அந்த விதை நல்லபடியாக வளரணும். வளரணும்னா கவனம் தேவை. அதாவது நீங்கள் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய கான்ஷியஸ் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஒரு கரப்ட் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு வந்து எந்த விதமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, தூங்குறதுக்கு முன்னாடி டிவி பார்த்துட்டு மோசமான நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு தூங்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து ரொம்பவும் வந்து கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடிய அந்த ஒரு ஏரியாலேயோ இல்லை அந்த மாதிரி ஒரு ஜனங்களோடையோ நம்ம ரொம்ப பழகக்கூடாது. நம்ம மனசை நம்ம ஒருமைப்படுத்தி, நம்ம மனசை கவனப்படுத்தி, நம்ம மனசு தான் அந்த கடவுள் இருக்கக்கூடிய ஒரு கோயில்னு சொல்லி நம்ம முடிவெடுத்து எந்த அளவுக்கு நம்ம மனசை நம்ம வந்து சுத்தமாகவும் அன்கரப்டாகவும் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் பக்தி பாதையில் முன்னேற முடியும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் மறுபடியும் கமெண்ட்ஸில் போடுங்க. Love you all. Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.